இந்த கேது உங்களுக்கு மாறுறது உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு பரவாயில்லை. அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா ராகு பகவான் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு 6ஆம் இடத்துல ரோக ராகுவாக வர்றதுனால கண்டிப்பாக பணம் விரையும் நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. பண விரயத்துலேயே சுப விரயம் பண்ணுங்க. சுப விரயம்னா இடம் வாங்கி போடுறது, வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது வெளிநாடுக்கு போகிறதுக்கு உண்டான முயற்சி எடுக்கிறது, தொழில் வந்து புதுசாக ஏதாவது நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணுறது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, புதுசாக ஆரம்பிக்கிறத விட ஆல்ட்ரேஷன் செய்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு பண விரயம் பண்ணாலும் அது சுப விரயம் இல்லைங்களா, அதெல்லாம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட இந்த வைகாசி மாதம் 4ஆம் தேதி ஆகக்கூடிய இந்த ராகு கேது பயிற்சி கண்டிப்பாக உங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, உங்கள் ராசியில் இருந்த கேது உங்களுக்கு போனதே உங்களுக்கு ஒரு நல்ல பலம்தான். ஆனால் போயிட்டு வந்து இப்போ மற்ற கிரகமாக இருந்தால் உங்கள் ராசியிலிருந்து 2ஆம் இடத்துக்கு போயிருப்பார். ஆனால் இவர் வந்து என்ன பண்ணுவார்னா பின்னோக்கி போகிறார். வைகாசி மாதத்துக்கு உண்டான அதாவது மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த வைகாசி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 1ஆம் தேதி, அதாவதுன்றது வியாழக்கிழமை அதிகாலையில் கேட்டை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில், அதாவது விருச்சக ராசியில் ரிஷப லக்னத்தில் புதன் பகவானுடைய திசையில் இன்றைக்கி 237 டிகிரியில் தான் இந்த உடைய வைகாசி மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மேச ராசியில் இருந்து மீன ராசி வரைக்கும், அதாவது இந்த வைகாசி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த உடைய அதாவது வைகாசி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாருன்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாகவே அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா கன்னி ராசி அப்படின்னா ஒரு பெண்ணு ராசின்னு நம்ம சொல்லலாம். குறிப்பாக பெண்ணுக்கு ஆதிக்கம் உள்ள ராசி இந்த கன்னி ராசி. அதனால் பார்த்திங்க அப்படின்னா இந்த உடைய கன்னி ராசிக்கு அதிபதி வந்து புதன் பகவான். அந்த புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் பிறக்கும்போது கட்டன்றது புதன் பகவான் வந்து மேச ராசியில் தான் இருக்கிறாரு. அந்த மேச ராசினா உங்களுக்கு வந்து 8வது வீட்டில் இருக்கிறாருங்க. 8வது வீட்டில் புதன் பகவான் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 9ஆம் தேதி வரைக்கும், இந்த வைகாசி 9ஆம் தேதி வரைக்குமே கொஞ்சம் உங்களுக்கு அந்த உடல்நிலைகள்லாம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஏன்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதி இன்றைக்கி வந்து பார்க்கும்போது 8ஆம் இடத்துல ஆயுள் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 9ஆம் தேதி வரைக்குமே கொஞ்சம் ஹெல்த்து நல்லாவே இருக்கும், நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த 9ஆம் தேதியில் இருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி 23ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த புதன் பகவான் வந்து 8வது இடத்துல இருந்து அடுத்து மீண்டும் 9ஆம் இடத்துக்கு போயிடுவார்.
அப்போ பாக்கியஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்படி போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், சுற்றி குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்துக்குமே சரிங்களா. ஏன்னா உங்களுக்கு காலை சுற்றிக்கிட்டு இருந்த இந்த கேது பகவான், பழமொழி சொல்லுவாங்க, காலை சுற்றிட்டு இருந்த பாம்பு கடிக்காத விடாதான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கேது பகவான் கிட்டத்தட்ட 1.5 ஒரு வருஷமாகவே உங்கள் வீட்டில் இருந்து ரொம்ப கொஞ்சம் சிரமத்தை கொடுத்தாரு. ஆனால் இதுக்கு மேலே அந்த சிரமமெல்லாம் கண்டிப்பாக இருக்காது, நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி அடைஞ்ச காலம் உங்களுக்கு ஓரளவுக்கு சூப்பராக இருக்குதுங்க. ஏன்னா உங்கள் வீட்டிலிருந்து அடுத்த வீட்டுக்கு போயிட்டார். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கேது பகவான் வந்து அடுத்து விரைய கேதுவாக போகிறார். ஆனால் விரைய கேதுவாக போனால் கூட தப்பு இல்லை. ஏன்னா உங்களுக்கு ஜென்மத்தில் கேது இருந்தார் பார்த்தீங்களா, ரொம்ப ஒரு சரியில்லாத இடத்துல இருந்தார். அதனால் இந்த கேது உங்களுக்கு மாறுறது உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு பரவாயில்லை. அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா ராகு பகவான் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு 6ஆம் இடத்துல ரோக ராகுவாக வரதுனால கண்டிப்பாக பணம் விரையும் நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஓரளவுக்கு நல்லா இருக்குது. பண விரயத்துலேயே சுப விரயம் பண்ணுங்க. சுப விரயம்னா இடம் வாங்கி போடுறது, வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது வெளிநாடுக்கு போகிறதுக்கு உண்டான முயற்சி எடுக்கிறது, தொழில் வந்து புதுசாக ஏதாவது நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணுறது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, புதுசாக ஆரம்பிக்கிறத விட ஆல்ட்ரேஷன் செய்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு பண விரயம் பண்ணாலும் அது சுப விரயம் இல்லைங்களா, அதெல்லாம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட இந்த வைகாசி மாதம் 4ஆம் தேதி ஆகக்கூடிய இந்த ராகு கேது பயிற்சி கண்டிப்பாக உங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, உங்கள் ராசியில் இருந்த கேது உங்களுக்கு போனதே உங்களுக்கு ஒரு நல்ல பலம்தான். ஆனால் போயிட்டு வந்து இப்போ மற்ற கிரகமாக இருந்தால் உங்கள் ராசியிலிருந்து 2ஆம் இடத்துக்கு போயிருப்பார். ஆனால் இவர் வந்து என்ன பண்ணுவார்னா பின்னோக்கி போகிறார். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, உங்கள் ராசியிலிருந்து அடுத்தது பின்னாடி போய் 12வது வீட்டுக்கு போகிறார், விரைய கேதுவாக உட்காரார். அதனால தான் உங்களுக்கு சுப விரையம் ஏதாவது நான் பண்ண சொல்கிறேன், சரிங்களா? அப்போ சுப விரயம் பண்ணுறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. அதேமாதிரி உங்கள் வீட்டுக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 2 பயிற்சி அடைகிறார். கிட்டத்தட்ட இப்போ வந்து எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னா 8ஆம் இடத்துல இருக்கிறார் இல்லைங்களா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி அன்னைக்கு அடுத்தது வந்து 9வது வீட்டுக்கு போகிறார். அப்போ போயிட்டு 9ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9வது வீட்டில் இருப்பார். அடுத்தது 23ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா 10வது வீட்டுக்கு போயிடுவார். தன் சொந்த வீட்டுக்கு மிதுன ராசிக்கே போயிடுவார். அப்போ ஓரளவுக்கு 23ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு வந்து பார்த்தா தன் சொந்த வீட்டுக்கு போயிட்டாருன்னா அந்த காலகட்டமெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த நிலுவையில் இருக்கக்கூடிய காரியங்கள், பெண்டிங்கே இருக்கக்கூடிய காரியங்களெல்லாம் ஓரளவுக்கு அது ரன்னிங் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு, சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா சுக்கிர பகவான் இப்போ 7ஆம் இடத்துல இருக்கிறார். பொதுவாக இப்போ சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருந்து மாங்கல்யத்துக்கு வலு சேர்க்கிறார். இப்போ நிறையா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கெல்லாம் வாழ்க்கை அமையலை, வரம் அமையலை, அதாவது எத்தனை பொண்ணு பார்த்தாலும் எனக்கு செட் ஆகலைங்க, நான் பார்க்குற நேரம் அவங்களுக்கு என்னமோ ஆகுது, ஆனால் எனக்கு என்னமோ ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 17ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு ஓரளவுக்கு வாழ்வாதாரம் நல்லாவே இருக்கும். அதனால் எப்படி பார்த்தாலுமே அதாவது இந்த கன்னி ராசியில் பொறுத்த வரைக்கும், ஏன்னா மனசுக்குள்ளார நிறைய கேள்வி இருக்குது. ஏன்னா புதன் பகவான்னா நிறைய பேசுகிறவங்க. பொதுவாக புதன் அப்படின்னா யாருன்னா நிறைய பேசக்கூடியவங்க.
நல்லா பேசுவீங்க, நல்லா சிந்திப்பீங்க, அதே மாதிரி நிறைய நிறைய ஐடியா கொடுப்பீங்க. அதுக்கு தான் புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இப்படியாப்பட்ட ஒரு கிரகங்கள் வந்து இந்த மாதத்துலலாம் சில மாற்றங்கள் நடக்கிறதுனால கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சியானார் பார்த்தீங்களா, அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. காரணம் என்னென்னா, இந்த சனி பகவான் வந்து எப்பயுமே சனியுடைய பார்வை தெரிஞ்சுக்கோங்க. அதாவது 3, 7, 10. அப்போ மீன ராசிக்கு போகிற சனி பகவான் 7ஆம் இடமும் உங்கள் கன்னி ராசி தான் பார்க்குறாரு. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசிக்கு பார்க்கக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக இருக்குதுங்க. தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி சனி பகவானே உங்கள் ராசி பார்க்குறாரு. அதனால் தொழில் மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு சித்திரை மாதம் 31ஆம் தேதி ஆயிட்டார். அப்படி ஆனவர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த மாதத்தில் தான் முதல் மாதம் அடி எடுத்து வைக்கிறார். அப்படி எடுத்து வைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10ஆம் இடத்துக்கு வராரு. அப்போ 10ஆம் இடத்துக்கு வரும்போது தொழில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது கூட்டு தொழில் பண்ணுறவங்க குறிப்பாக கவனமாக இருக்கணும். சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி மிதுன ராசிக்காரங்களுக்கு நான் சொல்லிக்கூடிய விஷயம் மூணே மூணு விஷயந்தான். இந்த மாதத்தில் கொஞ்சம் அதை சின்ன சின்ன விஷயத்தில் கவனமாக இருங்க. அப்படி கவனமாக இருந்துட்டிங்கன்னா ஒன்றும் பெருசாக பாதிப்பில்லை. அதே மாதிரி புதுசாக நீங்கள் ஏதாவது ஆரம்பிக்கலாம், தொடங்கலாம், செய்யலாம் அப்படின்னு ஏதாவது நீங்கள் நினைக்கிற மாதிரி இருந்தால் நான் முன்னே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 17ஆம் தேதிக்கு மேலே ஓரளவுக்கு நீங்கள் ஆரம்பிக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் இடமாற்றங்கள் பண்ணிக்கிறது கன்னி ராசிக்காரங்களுக்கு நல்லது தான். அது தொழில் மாற்றமாக இருக்கட்டும், இல்லை கொஞ்சம் இடமாற்றமாக இருக்கட்டும், இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கிறதும் நல்லது தான். அதே மாதிரி இந்த மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் வந்து கடகராசியில் நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறாரு. அந்த நீச்ச கடக, அதாவது வந்து செவ்வாய் வந்து மங்களக்காரகன் அடுத்தது சிம்ம ராசிக்கு வராரு. கொஞ்சம் இயல்பு நிலைக்கு திரும்பிட்டாருன்னா கண்டிப்பாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் எப்படி பார்த்தாலுமே மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் அமைதி, பொறுமை, கவனம். இதில் மிகப்பெரிய ஒரு இதுக்கு மேலே உங்களுக்கு ஒரு பலமே ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது உங்கள் ராசியிலிருந்து விலகி போகிறது தான் உங்களுக்கு நல்லது. அப்படி போனாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். இது வைகாசி மாதம் 4ஆம் தேதி நடந்துடும். அதனால் நீங்கள் பிரச்சனை இல்லை. எனக்கு கிட்டத்தட்ட நடக்கக்கூடிய 3 பயிற்சியில் இதுதான் கடைசி பயிற்சி. மார்ச் 29 சனி பயிற்சி, மே மாதம் 14ஆம் தேதி குரு பயிற்சி, அதே மாதிரி வந்து மே மாதம் 18ஆம் தேதி இந்த ராகு கேது பயிற்சி. மெயினாக பார்த்தீங்கன்னா கேது பகவான் மாறுறது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த செவ்வாய் பகவான் நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறவர் 24ஆம் தேதி இயல்பு நிலைக்கு திரும்புறது கண்டிப்பாக நல்லது. அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டமெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும், ஒன்றும் பாதிப்பெல்லாம் கிடையாது. சனி பார்வதிக்கு மேலே படுது, அந்த பார்க்குற பார்வை இருக்கிறதுனால சனிக்கு காகத்துக்கு நம்ம ஏதோ ஒரு தானங்கள், காக்கா குருவிகளுக்கு ஏதாவது வந்து நம்ம ஒரு தானங்கள் கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு மன நிறைவாக ஒரு காரியங்கள் மனசில் கொஞ்சம் சந்தோஷமாக பார்க்கலாம். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.